பயந்த பிள்ளைங்க, பேச்சு வராது.
பயந்த பிள்ளை பேச்சு வராதுன்னா பேச்சு தெரப்பிக்கு போ.
ஆமாம், எங்கள் அண்ணன் 2 பேரும் தம்பி பேசுனதுக்கப்புறம் நான் பேசுனதே இல்லை. இருந்தாலும் இந்த மக்கள் எனக்காக ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் நான் பேசிட்டு உட்காந்துடுறேன்.
ஒரு கை தட்டி கொடுங்க. வந்துருச்சு வந்துருச்சு.
ஆமாங்க. தமிழே, யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், ரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் அடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் வெற்றிக்கும் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கக்கூடிய என் மாமியாரின் பாதம் தொட்டு வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். நல்ல கைதட்டல் கொடுங்க.
நீங்க மாமியா பாதத்தை தொட்டா நல்ல ஒரு லேடிஸ்ன்னு சொல்றாங்க, நாங்க மாமியா பாதத்தை தொட்டா மோசமானவன் சொல்றாங்க. இதாயா உலகம்.
நடுவர்களே, கடவுள் சோறு போடுவாரா இல்லையான்னு எனக்கு தெரியலீங்க. கடவுள் சோறு போடுவாரா இல்லையா என்ற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாது. படைத்த கடவுளுக்கே படையில் சோறு போடுபவன் விவசாயி. அந்த விவசாயியை போற்றக்கூடிய பொங்கல் தினத்திலே அழகாக நெசவாளர்கள் ஒரு விழா எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நூலை படித்தால்தான் மேன்மை அடையாளர்கள் என்று இல்லை, நூலை பிடித்த நெசவாளர்களும் மேன்மையானவர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டத்துக்கு முன்னாடி நின்று பேசுறேன். நடுவர்களே, பயத்தை கண்டு அஞ்சியதும் இல்லை, பக்தியில் எங்கள் இந்த ரசிக பெருமக்களை யாரும் மிஞ்சியதில்லை என்று சொல்லி அந்த சௌடேஸ்வரி அம்மனை பார்க்கும்போது அப்படியே கண்ணுக்குள்ள நிறைஞ்சு இருக்கிறாங்க தாய். பெண்கள் மேக்கப் போடுறோம் மேக்கப் போடுறோம், ஏன் அலங்காரம் பண்ணிக்கிறேன்னு கேட்கலீங்களே. சௌடேஸ்வரி அம்மனே அலங்காரம் பண்ணி அழகாக ஜொலிக்கின்ற போது இரண்டு கைகளையும் கூப்பி நாம் வணக்கம் செலுத்துகிறோமே. பெண்கள் அலங்காரம் செஞ்சா என்னையா தப்பு, என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன் மஞ்சுநாதன்.
அம்மா, அது தெய்வம் வரம் கொடுக்கும்.
வரம் கொடுக்கும், நாங்களும் தான் வரம் கொடுக்கிறோம்.
நீ என்ன கொடுக்குற?
உங்களுக்கு வாழ்க்கைங்கிற வரமே பெண்கள் தான் கொடுக்குறோம்.
நீ
தட்டுங்கக்கா, வாழ்க்கை வரமே நாங்க தாங்க ஐயா கொடுக்குறோம்.
நீ வராம இருந்தாலே எங்களுக்கு வரம் தான்.
அப்புறம் ஏன் வீடு,
நீ வந்ததா அது சாகா வரமா வந்து சேருது. இது வரமாடா சாபமுடா, கிரகம்டா, சிம்ம கிரகம்டா.
அப்புறம் ஏன் கல்யாணம் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
இன்னுமே சத்தியமா பண்ண மாட்டோம்ல. எனக்கெல்லாம் 25 வருஷம் ஆச்சு. நான் ஒரே கண்டிஷன் தான் போட்டேன். பொண்ணுக்கு முடி நீளமாக கூந்தல் பெருசாக இருக்கணும். 8 இடத்துல பொண்ணு பார்த்தேன், கிடைக்கல. சேலம் பக்கம்தான் ஒரு பொண்ணு பார்த்தேன். சொல்ல மாட்டேன் ஊரை. யூடியூப் ஓடுது, நான் மாட்டுறதுக்கா? புரோக்கர் கேட்டான், பொண்ணுக்கிட்ட பேசுறியான்னா. நப்பாசை இருக்கத்தானே செய்ய ஆம்பளைக்கு. பேசுகிறோம்னே. மொட்டை மாடிக்கு போ, பொண்ணு மொட்டை மாடிக்கு வரும், பேசுங்கன்னாங்க. நான் போன உடனே அந்த பிள்ளை வந்து, என்ன படிச்சிருக்கீங்க? நான் MA BEd. நான், நீ என்ன படிச்சிருக்க? BA BEd. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், இவ்வளவு நீளமாக முடி வச்சிருக்கியே எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, நைட்டானால் கலட்டி ஆணியில் மாட்டிடுவோம்னா போது முடியும், நீ என்னைய மாட்டிடுவே அப்படின்னு தான் இப்படி வந்து சேர்ந்தேன்.
வாய் நீளமான பொண்ணா கிடைச்சிருச்சு இப்ப.
ஏங்க நாங்களும் தானுங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி ஒரு கணவன் வரமாட்டாரான்னு ஆசைப்படுறோம். வந்து வாய்க்கிறதெல்லாம் வாட்டர் மெலன் ஸ்டார் திவாகர் மாதிரியே வந்து வாய்க்குதே. நாங்களும் அனுசரிச்சு வாழல. ஆண்கள் கை தட்டுறாங்க, என்ன அர்த்தம்?
அம்மா, நீ ரஜினிகாந்த் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நினைக்கிறது பெருசு இல்லைம்மா. அந்த வாட்டர் மில்லன் இருக்கான் பாரு, அவனை சாதாரணமாக நினைக்காத. பிக் பாஸ்ல தெருவில் குடித்த ஒரே ஆள் அவன்தான். சாதாரணமாக நினைக்காத. அவனுக்கு மார்க்கெட் எவ்வளோ தெரியுமா?
இவ்வளோ
இப்போ ஒரு ப்ரோக்ராம் கூட்டம்னா 5 லட்ச ரூபா கேட்குறான். பேர் தான் வாட்டர் மெலன். நீ வாட்டர் ஜூஸ் வாங்கிட்டு தெரிய வேண்டியதுதான். அவன் சரியான காசு கேட்குறான்.
எங்கம்மா, ஐயோ அப்பா, எங்க மஞ்சண்ணா இப்படி விட்டுட்டியானே.
இந்த இது பெரிய வாட்டர் மில்லன்.
உங்களை பத்தி ஒரே ஒரு கவிதை. எங்க அண்ணா அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. எங்க அண்ணா எவ்வளவு நல்லவர் தெரியுமா? தங்கமான மனுஷங்க.
அப்போ நீ வாட்டர் மில்லன் பார்த்துருக்க நீ.
பார்த்தது இல்லைங்க சத்தியமா. வாழ்க்கையில பார்க்கவே கூடாதுன்னா அது வாட்டர்மெலன் ஸ்டார் ஒண்ணுதாங்க.
ஆ ஆ
நடுவில் உங்களை பத்தி ரெண்டே வரி கவிதை. புகழின் பின்னால் நீ போனால் பொய்மான், உன் பின்னால் புகழ் வந்தால் நிஜமான், அப்போதுதான் நீ அதற்கு எஜமான் என்று சொன்ன கவிதை வரிகளுக்கேற்ப நிஜமானாகவும் எஜமானாகவும் விட்டிருக்கக்கூடிய எங்கள் நடுவர் அவர்களை ஒரு கைத்தட்டல்.
பொய்மான் நிஜமான். ஆஹா, பாத்தியாடா, நீங்கெல்லாம் என்னடா வர்ணிச்சிங்க. பாடுறா மான் மானா சொல்லுது.
எப்படி பாருங்க.
நான் உன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு ஊரில் 2 மான் இருந்துச்சான்.
சரி
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லு, ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லாத.
சரி சரி
2 மானும் ஆற்றுல தண்ணி குடிக்க போச்சு.
சரி.
தண்ணியில் விழுந்து அந்த திரும்பவும் சொல்லுங்கிற மான் செத்துருச்சு.
சுச்சோ, திரும்பவும் சொல்லு.
இப்போ செத்தது எந்த மானு? ஒரு ஊரில் 2 மான் இருந்துச்சு.
சரி
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லாத, ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லு.
சரி சரி.
ஆற்றுல தண்ணி குடிக்கும்போது திரும்பவும் சொல்லுங்கிற மான் செத்துருச்சு.
அச்சுச்சோ, திரும்பவும் சொல்லு.
செத்தது எந்த மானு? ஒரு ஊரில் 2. நான் காலையில் 5:30 மணி வரைக்கும் சொல்லுவேன், இந்த மானை விட மாட்டேன்.
The world's costliest house of Mr. Manjunathan.
நிப்பாட்டுமா. இந்த பட்டிமன்றம் அரிசிபாளையத்தில் நடக்குதா, அமெரிக்காவில் நடக்குதாமா? அமெரிக்காவில் நடந்தால் கூட ட்ரம்ப் அதுக்கு 20% வரியை போட்டு விட்டு போயிடுவானே.
ஆமாங்க.
இதாரு
என்ன
பட்டிமன்றம் அமெரிக்காவில் நடக்குதா, இது அரிசிபாளையத்தில் நடக்குதா?
அரிசி பாளையத்துல தாங்க நடக்குது. நான் பேசுற இங்கிலீஷ் எல்லாத்துக்கும் புரிஞ்சுதுன்னா கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
தமிழில் பேசுகிறேன்.
என்னங்க
யாருக்கு புரிஞ்சு? இப்போ நான் பேசுகிறேன் சார் இங்கிலீஷு, நான் படித்தவன் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷை பேசுகிறவன் தான் இந்த தேவகோட்டை மகாராஜா.
சத்தியமா தெரியாதுங்க,
இப்போ நான் பேசுகிற இங்கிலீஷு புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லாட்டினா வேணாம் சார்.
புரியாதுங்க. கை தட்ட மாட்டாங்க யாரும், தட்ட மாட்டாங்க அரிசி பாளையத்துல.
புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லாட்டினா வேணாம். இப்போ நான் பேசுகிறேன், இப்போ பார்ப்போம். நான் புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லாட்டினா வேணாம். இப்போ இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி நீ பயப்படுத்தா விடுறா, நீ இருக்கதான் பிரச்சனை எனக்கு.
பயப்படாம பேசுங்க.
அட பேசாம இருக்கா, இங்கே இருக்கு புறங்கிட்டு பின்னாடி. இப்போ நான் பேசுகிறேன் இங்கிலீஷ் புரிஞ்சா கை தட்டுங்க, இல்லைன்னா வேணாம் சார்.
Respected sir, I am suffering from fever, unable to attend the class. Grant me for 2 days leave. Your faithfully, ஒரு எப்படி ஒரு லவ்விங்லி. எப்படி எல்லாரும் தெரிஞ்ச இங்கிலீஷ் நான் பேசுறேன்னா
இருங்க இருங்க இருங்க. நான் 23 வருஷமா ஆசிரியரா இருக்கேன்னு சொன்னாரு. ஆசிரியருக்கு லெட்டர் எழுதும் போது யாராவது லவ்விங்லி போட்டு எழுதுவாங்களாயா? இந்த மனுஷன் லவ்விங்லி போட்டு முடிச்சிருக்கிறாருங்க.
நான் போடுவேன், நான் போடுவேன்.
ஏங்க
டீச்சர் எங்கள் அண்ணன் ஒய்ஃப், அதனால நான் லவ்விங்லின்னு போட்டேன். ஏ இந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறான், டக்குன்னு எடுக்கிறான். இந்த உள்ள போயிட்டு இருக்கிறான் நாய். என் பொண்டாட்டி கேட்குற உன் பேச்சை எந்த நாய் கேட்கணும்? இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாய்கிட்ட போய் காட்டணும்.
நடுவுல வீட்டுக்காரரோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை பெண்கள் மணிப்பரிசுல வச்சிருக்கீங்களா வச்சிருக்கீங்களான்னு கேக்குறீங்களா? அரிசிபாளையத்துல கேட்கலாமாங்க? எவ்வளவு பெரிய தப்பு தெரியுங்களா? ஏன் எங்கள் அரிசிபாளையம் பெண்கள் வீட்டுக்காரர் போட்டோவை மணிப்பரிசுல வைக்கிறது இல்ல?
ஏன்
மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிற வீட்டுக்காரர் மணிப்பரிசுல வச்சு அவமானப்படுத்த கூடாதேங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக.
இப்போத்தான் தெரியுது ஏன் ஆம்பளை ஆளுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு. இதுங்க மனசுக்குள்ளேயே வச்சு குத்துறதுனால தான் அந்த ஹார்ட் அட்டாக் வருது.
இதுல ஒய்ஃப் வந்து ஸ்லிம்மா இருந்தாங்களாம். கல்யாணம் ஆகி 2 வருஷத்துல ட்ரம்மு வைக்கிற பேரல் மாதிரி ஆயிட்டாங்கிறீங்களே. உங்க பிள்ளைய வயித்துல சுமந்ததுனாலதாங்க ஊசி போட்டு ஆபரேஷன் பண்ணி பிள்ளைய பெத்து ட்ரம்மா இருந்தா கூட வாழ்க்கை நல்லா ஜோரா வாழணும்னு நினைக்கக்கூடிய பெண்களை வச்சுக்கிட்டு
அது காரணம் இல்லை. குழந்தை பிறந்தவொடனே அந்த பெண்கள் குண்டாகிறாங்க.
ஆமா, என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? எனக்கு தெரியும். என் ஒய்ஃபை நான் பார்த்துருக்கேன். 7 மாத பிள்ளைய தோளில் தூக்கிடுவா, இடுப்பில் வச்சுக்குவா. எங்கள் அம்மா இட்லியை வச்சு வைப்பாங்க. காலையில் 7 மணிக்கு 3 இட்லியை வச்சுக்கிட்டு மாடிக்கு போயிடுவா. சட்னியில் தொட்டு சாப்பிட்றா சாப்பிட்றா. இந்த அம்மா எப்படி சாப்பிட்றேன் பாரு. 7 மணிக்கு 3 இட்லி முழுங்குறான். 11 மணிக்கு பருப்பு சாதம் 2 உருண்டை சாப்பிட்றான். இப்படி நெய்யோடு உள்ளதெல்லாம் அப்புறம் இப்படி
ஏங்க அப்படி சாப்பிடுறோம் பெண்கள்? கணவனுடைய உழைப்பு வீணாயிடக்கூடாதே அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்துக்காக வேஸ்ட் பண்ணாம சாப்பிடக்கூடிய பெண்களை நீங்க கேவலப்படுத்தக்கூடாது நடுவர்.
உண்மையிலே உங்களுடைய தியாக குணத்தை நினச்சி தான் அவன் வீட்டில் கதவு பெருசாக வைக்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம உன் வீட்டில் கதவை பெருசாக்காத, நம்ம கதவை எடுத்து ஷட்டரு போடு. உன் ஒய்ஃபு அது வாட்டில் போயிட்டு அது வாட்டில் வரட்டும்.
சரிங்க, ஒண்ணு இல்லைங்க. மஞ்சள் கீழே இறங்கி நடந்து போறாருங்க. கல்லு தடுக்கி கீழே விழுந்து மண்டை ரெண்டா பொழுந்து ரத்தம் கொட்டு கொட்டுன்னு எங்க அண்ணனுக்கு கொட்டுது
இவனுக்கு கீழே இறங்கும் போது கீழே விழுந்து மண்டை ரெண்டா உடஞ்சு ரத்தம் கொட்டுது.
கொட்டுது. இப்ப எங்க ஜெய் அண்ணன் நடந்து போக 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 ஒரு கையும் காலும் வெக்கு வெக்கு வெக்குன்னு இழுத்து.
ஜெய் என்ன ஒரு கையும் காலும் இழுக்குது. ரைட்டு.
இப்ப என் தம்பிக்கு லைட்டா மைல்டு அட்டாக்,
Mild attack.
அவருக்கு லைட்டா மஞ்ச காமாலை வந்துருச்சு. யாருங்க காப்பாத்துவாங்க? கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மடிப்பிச்சை எடுத்து மண் சோறு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதிச்சு அங்க பிரதட்சணை செஞ்சு எப்படியாவது என் கணவன் உசுரை காப்பாத்தி குடி தாயேன்னு பெண்கள் ஆண்களுக்காக வேண்டுவார்கள்னா பொறுப்பான பெண்களால் தாங்க ஆண்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கு.
இல்ல ஏன்டா அழுகுற?
எனக்கு கை கால் இழுக்கணுமா, இவனுக்கு மஞ்ச காமால அவருக்கு வரணுமா, அட்டாக் வரணுமா, எங்களை 4 பேர்த்தையும் சொல்லுச்சு. உங்களுக்கு ஏதாவது வரணும்னு சொல்லுச்சா?
இவனுக்கு மண்டை உடையணுமா, அவனுக்கு கை காலை இழுக்கணுமா, இவனுக்கு மைல்டு அட்டாக் வரணுமா. ஏன்னா அவன் திருப்பி ரிட்டர்ன் கூட்டு போகணும், அதில் பெரிய அட்டாக் வரக்கூடாது. மைல்டு அட்டாக் வரணுமா, அவருக்கு மஞ்ச காமால வரணுமா. நீ இந்த பாயிண்ட்டை சொல்கிறதுக்கு
நாங்க 4 பேரும் சாவணும்.
அதை சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே இவங்க அதை காலி பண்ணி அதை தெருவில் இழுத்து நடுவில் விட்டு போயிட்டாங்க.
சார், உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா சம்பளம் யாருக்கிட்ட சார் போகணும்?
இதுக கவலையை பாருங்க சார், உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் யார்கிட்ட பேமெண்ட் வாங்குறது? நான் உட்காந்துருக்காங்க பாரு விழாக்குழு, பேமெண்ட்டை வச்சுக்கிட்டு அண்ணன் எப்படி தட்டி தட்டி பார்க்குறாரு, இருக்கான் இருக்கான், அவ்வளோ தூரம் பேமெண்ட் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க, கவலைப்படாத, பேமெண்ட்டும் கொடுத்து உன்னைய கொண்டு போய் புது பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றி விட்ருவான்.
நடுவர்களே, பெண்கள் நாங்க வலது கால எடுத்து வச்ச
அது இடது கால். அப்போ எப்படி குடும்பம் வழங்க?
ரைட்டு லெப்ட் அந்த கடி. பெண்களால தாங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி வருது. தம்பி சொன்னாப்படி 3 மாசத்துல குப்புறம் விழுந்தா செலவு, 6 மாசத்துல செலவு, 11 மாசத்துல காது குத்துனா செலவு, வயசுக்கு வந்தா செலவு, திருமணமானா செலவு. ஆண்கள் தானே உழைச்சு கொட்டுறோம். தயவு செய்து ஆண்கள் மட்டுமே உழைப்பதாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு 2026 இருக்கிறோங்க. இன்னைக்கு ஆணுக்கு நிகராக இல்லை இல்லை, ஆணுக்கு ஒரு படி மேலாக பெண்களும் உழைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். வேறு எங்கும் உதாரணம் தேவையில்லை. இந்த விழா மேடையில 3 பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறோம் சொன்னா இரவு நேரத்திலும் கூட வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? ஏன் அப்படி மதிக்காம இருக்கீங்க?
கண்டிப்பா.
அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே. சரித்திரம் படைக்கவும் தரித்திரம் துடைக்கவும் வருவதில் பிழை இல்லையே என்று இன்று சிங்க பெண்களாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னா பெண்களின் முன்னேற்றம், ஒரு குடும்பத்தினுடைய முன்னேற்றமே பெண்கள் கையில இருக்குங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. 48 நாளுங்க ஐயப்பன் கோயிலுக்கு கடுமையான விரதம் இருந்து கட்டுனா இந்த அறிவான புள்ள வளர்மதியத்தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னு என்ன கல்யாணம் பண்ணாருங்க.
எத்தனை நாள்?
48 நாள்
48 நாள் விரதம் அவர் இருந்தாரா நீ இருந்தியா?
அவர் இருந்தாரு.
இருந்து உன்னைய கட்டி இப்போ என்ன ஆனா?
இன்னைக்கு பெரிய தொழிலதிபரா இருக்கிறாங்க. இன்னைக்கு லட்சாதிபதியா இருக்கிறாருங்க அவரு.
உண்மையிலே சார், இது வீட்டுக்காரர் எனக்கு தெரியும். இதை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஈரோட்டில் பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருந்தார். ஒரே நாளில் 2 லாரி சரக்கு உள்ளே வரும், 2 லாரி சரக்கு வெளியே போகும். இதை கல்யாணம் பண்ணிட்டாரு. போன வாரம் போனேன், ஒரு பெட்டி கடை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கார்.
சொல்லுங்க சார்.
அதுலேயும் நாலே நாலு தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டு தான் தொங்குது. மாப்பிள்ளை வியாபாரத்துக்கான்னு கேட்டு இது சொந்த யூஸுக்கு கை கால் குடைச்சலுக்கு தேய்ச்சி விடுற காலத்துக்கு.
என்னங்க தனியா ஒரு சிரிப்பு குலுங்கி குலுங்கி யாரோ சிரிக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு.
எத்தனை கடை வச்சு எத்தனை போச்சோ அதை நினச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு அவர்.
எங்க 4 தேங்காய் பாக்கெட் வச்சிருந்தாலும் முதலாளியா உட்கார வச்சிருக்கவங்கள அத்தனை பெருமைங்க.
ஆமாம், 40 ரூபாய்க்கு ஓனர், பெரிய முதலாளிடா அவரு.
எவ்வளவு பாசம் தெரியுங்களா? நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கையில ஒளி விளக்கா இருந்தேங்க. ஆமாங்க,
அதுக்கு முன்னாடி பல்லு விளக்காம தெரிஞ்சாரு, உங்க வந்தாலும் ஒளி விளக்கா இருந்தார்.
என்னை பார்த்து ஒரே காலேஜ் படிக்கும்போது என்னை பார்த்து ஒரே கவிதையா பேசுவாருங்க. வானம் திறந்தால் மழை வரும், பூவை திறந்தால் வண்டு வரும், குழாயை திறந்தால் தண்ணீர் வரும், குக்கரை திறந்தால் வாசம் வரும், என் மனதை திறந்தால் நீதான் அடி ராசாத்தி வருவாய்.
ம் ம் எத்தனை மணிக்கு சொன்னா?
11 மணி இருக்கும்.
பிளாக்கில் சரக்கு அடிச்சிருந்துருப்பான். இல்லாட்டா இந்த உளர் உளர மாட்டான் சார்.
என்ன எல்லாரும் சிரிக்கிறாங்க, நீங்க பிளாக்.
தெரியுமில்ல காதல். எங்க ஊர்ல ஒருத்தன் காதல் கவிதை சொன்னான் ஒரு பிள்ளைய பார்த்து, அன்பே நீ உயிர் எழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பன் தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான். இதை விட இன்னொருத்தன் எழுதுனான் பாரு, செம்ம கவிதை. இப்ப பாரு எல்லாரும் கை தட்டுவாங்க. ஒருத்தன் எழுதுனான், அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் ஏத்த விட்டு சம்மத்தோட ஓடி போயிட்ட. இப்படி பல கவிதை வச்சிருக்கேன் நான்.
இன்னைக்கு காலையிலங்க கோயிலுக்கு கூட்டிட்டு போனாருங்க. நான் அந்த பக்கம், அவர் இந்த பக்கம். அர்ச்சகர் வெளியே வந்து என்னை பார்த்து கேட்டாரு, நீ என்னம்மா நட்சத்திரம்னு கேட்டாரு. அதுக்கு எதிர்த்தாப்புல இருந்த என் கணவர் என்ன தெரியுமா சொன்னார்?
என்ன சொன்னாரு?
என்ன தெரியுமாக்கா சொன்னார்?
என்ன சொன்னாரு?
அவன் நட்சத்திரம் இல்லைங்க, என் வாழ்க்கையில் ஒளியேற்ற வந்த நிலாவே அவதான் சொன்னாரு. நடுவர் அவர்களே.
வருவியா வருவியா?
ஏ டே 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 அடிச்சுக்காதீங்கடா.
பொங்கல் அன்னைக்கு.
ஏ இருடா, அடிச்சுக்காத. அவனுக்கு தெரியாம இருந்திருக்கு, நைட் அடிச்சது தெரியலை. காலையில் குளிச்சுட்டு போய் நாளைக்கு லீவுன்னு சேர்த்து அடிச்சிருப்பேன் போல இருக்கு.
ஹலோ, அந்த பழக்கம் இல்லைங்க.
அது நீ சொல்கிற. இப்போ போன போடு மூடியை சுற்றிக்கிட்டு தெரியுமா? இப்போ எனக்கு தெரியும்.
அவர் என்ன மட்டும் தாங்க சுத்துவார், மூடியெல்லாம் சுத்த மாட்டாருங்க.
எங்கள் ஊரில் ஒருத்தன் கேட்டான் நேற்று, அண்ணே என்ன இன்னைக்கு கடை லீவு அப்படின்னா, திருவள்ளுவர் தினத்துக்கு லீவுன்னு. திருவள்ளூரில் யாரும் குறக்க சொன்னது அப்படின்னு அப்படி கேட்குறேன். கடை லீவு விட்டா அவன் கஷ்டப்படுறான்.
வாழ்க்கையில மகிழ்ச்சினா மனைவி வரும்பொழுது, பெண்கள் வரும்பொழுது தானங்க மகிழ்ச்சியா இருக்கும். அவருக்கு ஒரு தோல்வி வந்துருச்சுங்க. அவர் துவண்டு போய் உட்கார்ந்து இருக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி தான் கையை பிடிச்சிட்டு சொல்லுவார், மாமா வெற்றியை விட தோல்விக்குத்தான் மாமா மதிப்பு அதிகம், வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்விதான் மாமா சிந்தித்து வாழ வைக்கும் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுப்பது யார் என்று கேட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியாகத்தான் இருக்க முடியும். மனைவி உயிரோடு இருக்கும் போதே அவளை நேசிங்களேன் தெரியுமா? சதுரங்கமாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் ராணி சாய்ந்து விட்டால் ராஜாக்களுக்கு மதிப்பு இல்லை என்பதை உணர்ந்து கொண்டால் தாங்க வாழ்க்கை மகிழ்ச்சியில் இருக்கும். அதுவும் அரிசிபாளையம் பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா? மாமனாரையும் மாமியாரையும் குலதெய்வமா நினைத்து வழிபடக்கூடிய புண்ணிய பெண்கள் வாழக்கூடிய.
என்ன திரும்பி ஆளுக்கு அவங்க அவங்க முகத்தை
முகத்தை பார்க்கல.
என்ன மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. யார சொல்ற?
அங்கே ஒரு ஆயா தலையில இப்போ தாண்டா பொய்யா பேசுகிறாள் ஒன்று.
குல தெய்வமா நினைப்போங்க.
ம்
பாருங்க, கௌதமி எல்லாம் எவ்வளவு தங்கமான பிள்ளை தெரியும்.
ம்
கல்யாணம் மாதிரி புகுந்த வீட்டுல காலடி எடுத்து வச்ச உடனே மாமனார் மாமியார் அத்தை மாமான்னு சொல்ல மாட்டோம்.
ம்
மாமனாரை பார்த்து அப்பா,
அப்பா,
மாமியாரை பார்த்து அம்மா.
அம்மா, மாமனாரை பார்த்து அப்பா, மாமியாரை பார்த்து அம்மா அப்படி கூப்பிடுவீங்க. அப்போ உங்கள் புருஷனை அண்ணே, உன் குழந்தனை தம்பி நான் கூப்பிடுவேன். அப்போ உங்கள் அப்பா அம்மா என்னன்னு கூப்பிடுவீங்க? அத்தை மாமான்னு கூப்பிடுவீங்களா?
ஒரு பாசத்தின் மிகுதியில பெண்கள் அப்படி கூப்பிடுவோங்க.
எப்படி கூப்பிடுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
அப்படி
உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க அம்மா. என் பொண்டாட்டிலாம் ஒரு வார்த்தை கேட்டால் ரிட்டர்ன்ல 10 வார்த்தை வரும் சார். ஏன்டி அறிவு இருக்கான்னு கேட்டால் போதும். உனக்கு அறிவு இருக்கா, உங்க அப்பனுக்கு இருக்கா, உங்க அத்தாக்கு இருக்கா, உங்க அண்ணனுக்கு இருக்கா, உங்க தம்பிக்கு இருக்கா, உன்னோட பட்டிமன்றம் பேச போற மஞ்சளாத்துக்கு அறிவு இருக்கான்னு முதற்கொண்டு கேட்குறான்.
என்னையே முப்பதால
அவளோட வாழ்ந்த விட உன்னோட தானே கூட வாழ்ந்துருக்கு.
அப்படி பெண்கள் நாங்க மதிப்போங்க. ஏங்க, ராஜ மரியாதை கிடைச்சா கூட எங்க அம்மா வீட்டுல வந்து 2 நாள் சேர்ந்து இருக்க மாட்டீங்க. அவமரியாதை கிடைத்தால் கூட காலம் முழுக்க மாமியார் வீட்டுல இருக்கிறது யாருங்க? பெண் குல தெய்வங்கள்ங்க.
உண்மை. ஏன் தெரியுமா? நீங்க எவ்வளவு அவமரியாதைப்பட்டாலும் நீங்க மாமியார் வீட்டுல இருக்கீங்க. அங்க உங்க அண்ணனுக்கு ஒருத்தி வாக்கப்பட்டு வந்தாலும் அங்க போனா அவன் குத்துவான். அதெல்லாம் அங்க போக முடியாது.
எங்க அண்ணியும் நானும் எவ்வளவு பாசமா பிணைப்பா இருப்போம் தெரியுமா? நான் இல்லைன்னா எங்க அண்ணி எவ்வளவு வருத்தப்படுவாங்க, இந்த பிள்ளை வரலையே.
இது வந்தா நல்லா சோறாக்குமேன்னு.
நல்லா சமைப்ப நடுவர் அவர்களே.
நீ சமைச்சா சாப்பிட.
வா நடுவர் அவர்களே, லதா அப்படிங்கிற ஒரு பெண்ணுங்க 3 கிலோமீட்டர் மாரத்தான் ஓடி வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்
என்ன ஒரு 3 கிலோமீட்டர் ஓடுறது ஒரு பெரிய விஷயமா? ஒரு பெண் ஓடுறது பெரிய விஷயமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். 3 கிலோமீட்டர் ஒரு பெண் ஓடியது சாதாரண விஷயம்தான், இல்லைன்னு சொல்லல. அந்த லதா என்கின்ற பெண்ணுக்கு வயது என்ன தெரியுமா? 70 வயது மூதாட்டி. 3 கிலோமீட்டர் ஓடி இருக்கிறாள். தலைவிரி கோலமாக, செருப்பு இல்லாமல், சோக முகத்தோடு, உணவு கூட உண்ணாமல் ஓடினாள். எதற்காக தெரியுங்களா? தன் கணவன் மருத்துவமனையில படுத்த படுக்கையா படுத்து கிடக்கிறான். அவனுக்கு ரொட்டி துண்டு வாங்கிட்டு போன பேப்பர்ல மாரத்தான் ஓடினால் பரிசு தொகை இத்தனைன்னு போட்டிருக்குதுங்க. 70 வயதில் அந்த பெண்ணை எது ஓட வைத்தது தெரியுமா? கணவனின் மீது கொண்ட பாசம் ஓட வைத்ததுங்க. 70 வயதுல பாட்டி ஓடுறாங்க, தரைவெளி கோலமா சேலைய கட்டிட்டு அத்தனை பேரும் சூவோட ஓடுகின்ற பொழுது வெறும் காலில் கொதி மணலில் ஓடினாள் ஓடினாள் ஓடினாள், வெற்றி பெற்றாள். பரிசு தொகையை வாங்கி கொண்டு வந்து கணவனை காப்பாற்றி விட்டு நெஞ்சை நிமிர்த்தி நின்றாள் என்று சொன்னால், மூதாட்டியாக இருந்தாலும் பெண்ணினுடைய வைராக்கியத்துக்கு மதிப்பு அதிகம் என்பதை நிரூபித்து காண்பித்தாள் என்று சொன்னால், இறக்கின்ற தருவாயிலும் கூட, கணவன் இறக்கின்ற தருவாயில் படுத்து கிடந்த போது கூட மாரத்தான் ஓடி கணவனின் உயிரை காப்பாற்றுவாள் பெண். மனைவி படுத்து விட்டால், மனைவி படுத்து விட்டால் என்றால் வேறு பெண்ணை தேடி ஓடி தன் மனைவியை விட்டு விட்டு போகின்ற கணவன்மார்கள் இந்த சமூகத்தில் அதிகம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு இத்தனை ஆண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, நீங்கள் பேசும் வார்த்தை எல்லோருக்கும் புரியும். பேசுற வார்த்தை புரியும் தானங்க? நீங்கள் பேசும் வார்த்தை எல்லோருக்கும் புரியுங்க. உங்கள் மௌனம் உங்களை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தாங்க புரியும். நீங்க சோகத்தோட வீட்டுக்குள்ள வந்து சோபால உட்கார்ந்து விட்டத்தை பார்த்து கண்ணுல கண்ணீரோட உட்கார்ந்து இருக்கும் போது மனைவி வந்து கேப்பா, தாய் வந்து கேப்பா, மக வந்து கேப்பா, என்னங்க ஆச்சு, என்னங்க ஆச்சு, என்னப்பா ஆச்சு, என்ன தம்பி ஆச்சுன்னு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் கேட்பாங்க. மனைவி வந்து கேப்பா, என்ன ஆச்சு, பெண்ணாச்சு, எல்லாம் விட்டுட்டீங்களா, பிசினஸ்ல லாஸா, விடுங்க பாத்துக்கலாம், நகை நட்டெல்லாம் கழட்டி தரேன், நீங்க பொழைச்சுக்குவீங்க, நான் இருக்கிறேங்க துணையான்னு அந்த நம்பிக்கையை கொடுப்பது யார் என்று கேட்டால் பெண் என்ற வைராக்கியம் மிக்க அந்த தைரியசாலி கொடுப்பாங்க. நகை நட்டையெல்லாம் கொடுத்துட்டு கணவன் முன்னாடி மூலியா நிப்பாங்க. கணவன் கேட்பான், இத்தனை போட்டு வந்துட்டு இப்படி ஒண்ணும் இல்லாம நிக்கிறியே மூலியான்னு போது மனைவி சொல்லுவா, நான் மூலியாக நின்றாலும் தாலியோடு நிற்கிறேன் இல்ல, அதுதான் எனக்கு பெருமை என்று கணவனுக்காக விட்டு கொடுக்காமல் வாழ்கின்ற பெண்களால் தான் ஒவ்வொரு ஆணும் தோளில் துண்டை போட்டுக்கொண்டு தலை நிமிர்ந்து நடக்க முடிகிறது என்று சொன்னால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோ முன்னேற்றமோ நீங்கள் எந்த நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னாலும் மனைவியின் துணை இல்லாமல் அதை அடைய முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வியந்து ரசித்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே அருமையான பேச்சு. பட்டிமன்ற நிறைவு கட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த மாரத்தான் ஓடி ஒரு பெண் வந்து புருஷனுக்காக 70 வயசில் ஓடி இருக்காங்க. நான் 23 வயசில் 17 கிலோமீட்டர் தூரம் ஓடினேன். அதுக்கு கூப்பிட்டு வச்சு அடித்தாங்க எங்கள் ஊரில். ஒரு பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஓடினேன். சரி விட்றா விட்றா, அதெல்லாம் விட்றா.
அப்புறம் அந்த புள்ள என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு? அது கல்யாணம் ஆயிடுச்சு,
யாரு கூட?
தனியாயிடுச்சு, எனக்கு தனியாயிடுச்சு. ஸ்ரீ ராமலிங்க சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோயிலினுடைய இந்த பெருவிழாவை முன்னிட்டு நடந்த அந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் அந்த பட்டிமன்றம். ஆனால் என்ன உட்காருங்க, முடிச்சிடறேன். ப்ளீஸ் ப்ளீஸ், நடுவில் கடைசியாக பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க ப்ளீஸ். 5 நிமிஷம் முடிக்கிறேனே. நான் 5000 பேர் இருக்க அவையிலையும் திருப்பி சொல்லியிருக்கேன், ஆளே இல்லாமல் வெறும் திடலையும் திருப்பி சொல்லிட்டு போயிருக்கேன். நான் 5 நிமிஷம் திருப்பி சொல்லியிருக்கேன், அரை மணி நேரம் திருப்பி சொல்லியிருக்கேன். கேட்ட கேள்வி என்ன? குடும்பத்தின் முன்னேற்றத்துக்கு துணையாக நிற்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவங்க என்ன சொல்றாங்க? பெண்கள்கிட்ட பொறுப்பு இல்லைங்கிறாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், எல்லா ஆண்களும் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா? பாசத்துல கேட்கறது இல்லை, பஸ் இல்லாம பார்த்துட்டு திரும்பி வந்தாலும் வந்துருவாளோன்னு பயத்துல கேட்கறது.
என் ஒய்ஃபு போன வாரம் அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டான். நம்மளுக்கு அம்மா வீட்டுக்கு பொண்டாட்டி போயிட்டா நம்மளும் ஜாலியாக இருக்கணும். ஒரே ஜாலியாக இருந்தேன். வரேன்னு ஃபோன் பண்ண, ஆத்தாடி வர்றாளா, வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொடச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். வந்தவ வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸும் கிடையாது. நேர கிச்சனுக்குள்ளே போனவன் வந்து என் சட்டையை பிடிச்சிக்கிட்டான். சிகரெட்டு குடிச்சியா? இல்லை. ஏய் பொய் சொல்லாமல் சொல்லு, சிகரெட்டு குடிச்சதானே? குடித்தேன். எத்தனை? 3. 3ஆ 5ஆ? 5. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு போட்டு கிடச்சாயா. அதுக்காக நான் சிகரெட் குடிக்கிறேன் நிப்பாட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன். கேசட்டு புள்ள லைட்டில் பற்ற வச்சு குடிச்சு குடிச்சு கேட்குறேன். லைட்டை மறைச்சி வச்சுட்டா பக்கத்து வீட்டில் போய் லைட்டு வாங்குவேன். உன் வேலையை பாராம. எங்கே சார் நிம்மதி இருக்கு? பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு? எங்கள் ஊர் பக்கத்தில் ஒருத்தனை சார் 6 மாதத்துக்கு முன்னாடி நல்ல பாம்பு கடிச்சிச்சு. முடிச்சிடுறேன். நல்ல பாம்பு கடிச்சிச்சு. 7 லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. பொழைக்க மாட்டான், தூக்கிட்டு போங்கன்ட்டாங்க. நேற்று போகிறேன், உசுரோட வர்றாயா. ஏய் எப்பட்றா பொழைச்சான்னு கேட்டேன். என் பொண்டாட்டி தான் சார் காப்பாற்றினா அப்படின்னா. எப்பட்றா காப்பாற்றினா? ஒன்றும் இல்லை சார், பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முறிச்சிருச்சு சார் அப்படின்னா. உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டேன். பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறான் சார். என்னடா வேலை? பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சார் அவளுக்கு வேலையே. பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பா சார். நல்ல பாம்புனா
கட்டு வெறிய.
மலைப்பாம்பு கடிக்காது, முழுங்கும் மலைப்பாம்பு. எங்கே சார் நிம்மதி இருக்கு? யோசிச்சு பாருங்க பாப்போம். சந்தேகம் சார் ஒன்று தெரிஞ்சுக்கங்க சார். ஒய்ஃப்ல 3 டைப் ஆஃப் ஒய்ஃப், 3 வகையான பொண்டாட்டி தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் டைப், சாப்பாடை போடுவா, சாம்பார் ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில வைப்போம். என்னடி உப்பு இல்லை?